ஆற்காடு அருகே கிராம பொதுமக்கள் பயன்படுத்தும் குடிநீரில் பிரபல கம்பெனி நிர்வாகத்தின் கழிவுநீர் கலக்கப்படுவதால் நிலத்தடி நீர் மாசடைந்ததாக கூறி பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த சின்னத்தக்கை கிராமத்தில் செயல்பட்டு வரும் பிரபல தனியார் கம்பெனியிலிருந்து அவ்வப்போது கம்பெனியிலிருந்து வெளியேற்றப்படும் அசுத்தமடைந்த கழிவு தண்ணீர் சின்னத்தக்கை கிராமத்தில் வசிக்கும் பொதுமக்கள் ஏராளமானோர் பயன்படுத்தும் நிலத்தடி நீர் போர்வெளில் கலக்கப்படுவதால் தினந்தோறும் சுகாதாரமற்ற குடிநீரை குடித்ததால் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக அப்பகுதியைச் சேர்ந்த கிராம பொதுமக்கள் குற்றச்சாட்டை தெரிவித்ததோடு, திடீரென ஆற்காடு திருவண்ணாமலை செல்லும் சாலையில் கிராம பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலையில் அமர்ந்து கொண்டு மக்கள் பயன்படுத்தும் குடிநீரில் கழிவுநீர் கலக்கும் தனியார் கம்பெனியை கண்டித்து பல்வேறு கண்டன கோஷங்களை வெளிப்படுத்தி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் மறியலை கைவிடாமல் தொடர்ந்து நீடித்ததால் ஒரு கட்டத்தில் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் இந்த சாலை மறியல் போராட்டத்தின் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு காணப்பட்டது.
ஒரு முப்பது வருஷமா நாங்கள் அந்த தண்ணி தான் குடிக்கிறோங்க ஐயா. அது வந்து பார்த்தீங்கன்னா கத்துவாடி ஏரியிலேருந்து விழாப்பாக்கம் ஏரிக்கு போகிற கால்வாய்ங்க அது. அந்த கால்வாயில் வந்து என்ன பண்ணிட்டாங்க இவங்க, பரிப்பிங்க ஊருக்கு வந்து குடிக்கிற தண்ணியில் அந்த இடத்துல தான் வந்து ஊருக்கு.
தண்ணி எல்லாம்
அதை நாங்கள் பல முறை சொல்லி பார்த்துட்டோம். மேனேஜர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பார்த்துங்க, எங்களால் முடிஞ்சால் நாங்கள் பார்த்துக்கோம்.
எந்த மேனேஜர் சொல்றாரு?
மணிமார்க்கு மேனேஜர், மணிமார்க் கம்பெனி மேனேஜர்.
பருப்பு பருப்பு கம்பெனிக்காரனுடைய
அதனால நாங்கள் சொல்லி பல முறை சொல்லி பார்த்துட்டோம், கேட்கலைங்க ஐயா. அதனால நாங்கள் ரோட்டில் உட்காந்து போராடுறோம். எங்களுடைய போராட்டம் வந்து சொத்து சுகம் பணமோ இல்லைங்க ஐயா.
அந்த கழிவு நீர்னால ஊறப்பட்ட மக்களுக்கு வந்து ஜுரமோ வாந்தி பேதி இதுதான் நடக்குது.
எங்களுக்கு தேவை குடிக்கிற தண்ணி. எங்களுக்கு குடிக்கிற தண்ணி, எங்க தண்ணி வந்து மாசு கெட்டு போச்சுங்க ஐயா. குடிக்கிற தண்ணி நல்லா இல்லை, எல்லா தண்ணியும் அதுல வந்து கலக்குது. அதை சொல்லி பார்த்துட்டோம், எத்தனை முறை சொன்னாலும் யாரும் கேட்கலைங்க ஐயா. அதை கொஞ்சம் இதுக்கு ஒரு தீர்வு வரணுன்றதுக்காக நாங்க மறியலில் உட்காந்துருக்கோம் ஐயா.
காட்டலாம் காட்டலாம்.
அதுதான் இருக்கிற உண்மை.
விளாப்பாக்கம் பேரூராட்சி திமிரி ஒன்றியம் பருப்பி கம்பெனியாண்டே கழிவு தண்ணி கலக்குது. எங்களுக்கு நல்ல நாள் அதுவும் தண்ணி இல்லை குடிக்கும். பசங்க எல்லாம் மொத்த பேருமே யாருமே குடிக்கல. ஒரு சாமி கும்பிட முடியல. போய் கேட்டாக்க விளாப்பாக்கத்துல வந்து ஆளுக்கு ஒரு குடம் தண்ணி ஏற்றது குடிங்கன்றாங்க சார். இல்லை தவறி போச்சு. இன்னைக்கு ஒரு டேங்க் தண்ணி அனுப்புறேன், குடிச்சு இன்னைக்கு பாருங்கம்மான்னு சொல்ல ஒரு குடம் தண்ணி ஏத்தாந்து எப்படி நாங்கள் சாமி கும்பிடுறோம், எப்படி குளிக்கிறது?
ஆ, அது சம்பந்த சம்பந்தப்பட்ட ஈஓ வந்து ஈஓ வந்து என்ன சொல்றாரு, நாங்க குடிநீர் தண்ணி இல்லை எங்களுக்கு, நான் தண்ணி உங்க ஊருக்கு தண்ணி சரியில்லைனாக்கா நீங்க விலாபத்துல ஆரோ வாட்டர் போட்டிருக்கேன், நீங்க விலாபத்துல ஆரோ வாட்டர் குச்சின்னு வந்து நீங்க குடிங்க சார். இங்க இருந்து நாலஞ்சு கிலோமீட்டர் இருக்கு, நாங்க யாருன்னா பைக் ஓட்ட தெரிஞ்சவங்க வந்துருவாங்க, நடக்க முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு நாங்க என்ன சார் பண்றது அப்படின்னு ஈஓ சொல்றாரு.
இப்போ புதுசா வந்த ஈஓ.
ஆ ஆமா, இப்ப வந்து ஈஓ சொல்றாரு, ஈஓ சொல்றாரு இந்த வார்த்தை சொல்றாரு.
ஆ சரி.
ஒரு மாசத்துக்கு முன்னே இந்த வார்த்தை சொன்னாரு. சொல்லி எ- எத்தனையோ முறை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். அதுல வந்து கழிவு நீர் இறங்குது, அந்த அந்த பர்பி கம்பெனியுடைய கழிவு நீர் மொத்த ஒட்டு மொத்தம் இறங்கி ஒட்டு மொத்த ஜனத்துங்களுக்கு.